ஊர்வசி இன்னும் ரஜினிகாந்துக்கு ஜோடியாக நடிக்கலைங்கிற காரணத்தை சொல்கிறாரு. இப்போது சாதாரணமாக நம்மளே ஒரு பிளான் யோசிச்சுட்ருப்போம் ஒரு வேலையை பண்ண. ஆனால் அதுக்கு இடையில வந்து சில பேர் அதை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி நம்மளுக்கு வேறு விதமாக ட்ரிகர் பண்ணி அந்த வேலையை நடக்க விடாமல் பண்ணிடுவாங்க. அப்படி தான் எல்லா துறையிலையும் நடக்குது. படம் நல்லவனுக்கு நல்லவன், இதில் வந்து ஊர்வசிக்கு ரஜினிக்கு மகளாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு வருது. அந்த மகளாக நடிக்கும் வாய்ப்பை ஏற்றுக்கொண்டால் எதிர்காலத்தில் ஹீரோயினாக நடிக்க முடியாதுன்னு நண்பர்கள்லாம் எச்சரிக்கிறதுனால அந்த வந்த வாய்ப்பை மறுத்துட்டார் ஊர்வசி. நான் ரஜினிகாந்தை பார்த்து ப்ரூஸ்லி போல் ஸ்டைலாக சண்டை காட்சிகள் போடும் நடிகர்னு நினச்சேன். சண்டை காட்சியிலெல்லாம் எதிரிகளை பார்க்காமலே அவர் சண்டை போடுற ஸ்டைல் தன்னை கவர்ந்ததாகவும் கூறியிருக்கார். ரஜினிக்கு சூப்பர்மேன் போல் ஏதோ ஒரு மாயசக்தி இருக்குது அப்படின்னு ஊர்வசி சொன்னார். ஆரம்பகால படமான முள்ளும் மலரும் எல்லாம் நேச்சுரலாக இருந்தது ரஜினிகாந்த் நடித்தது. ரஜினி போல் நானும் எல்லா படத்துலையும் ஸ்பீடாக பேசுவேன். ரஜினிகாந்தே என்னை பெண் ரஜினின்னு சொல்லுவார். எனக்கு கிடைச்ச பெரிய பாராட்டு. நரைத்த முடியுடன் இருந்தாலும் பொதுவெளியில் எவ்வளோ கேஷுவலாக போகிறாரு அப்படின்னு ஊர்வசி பாராட்டுனாங்க ரஜினிகாந்தை. உண்மைதாங்க, ஊர்வசி மட்டும் இல்லை, என்னமோ ஒரு மேக்னெட்டிக் பவர் ரஜினிகாந்த் கிட்ட இருக்குது. இறைவன் அனுகிரகம்னு சொல்லலாம். அந்த கால மன்னர்களெல்லாம் பார்த்தா தன்னுடைய நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் வச்சுக்குவாங்க. ரஜினி கூட அரசியலில் வரேன்னு சொன்னதும் நானும் அப்படி தான் நினச்சிட்டேன். அவரும் அந்த கால மன்னர் மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் அவர் வச்சுக்குவாருன்னு நினச்சேன். ஆனால் ஏனோ தெரியல, இப்போ விஜய் தலையெடுத்திருக்காரு. விஜயும் சினிமாவில் எல்லா மக்களுக்கும் நல்லது செய்கிறாரு. அதுபோல் நனவிலும் செய்வார் என்று எதிர்பார்ப்போம்.